சித்திரனூர் என்ற கிராமத்தில் பொன்னி என்பவள் மாணிக்கம் என்பவரை மணந்து கொண்டு வந்திருந்தாள். மாணிக்கம் இளம் வயதிலேயே நோய்வாய்ப்பட்டு இறந்து போனான். தன் மகன் இறப்புக்கு மருமகள் வந்த நேரம் தான் காரணமென்று மாமியார் ராசாத்தி முழுமனதாய் நம்பினாள். அதன் காரணமாகவே பொன்னியை கண்டபோதெல்லாம் கடுமையாக பேசத் தொடங்கினாள். பொன்னியை எப்படியாவது வீட்டை விட்டு துரத்த வேண்டும் என்று கங்கணம் கட்டி கொண்டிருந்தாள். சாதாரணமாக அவள் சொன்னால் போக மாட்டாள். பொன்னிக்கு பெற்றவர்கள் என்று யாரும் கிடையாது. ஒண்டுவதற்கு வீடும் கிடையாது. இவளை எப்படியாவது ஒழித்துவிட வேண்டுமென்று ராசாத்தி நினைத்தாள். சித்திரனூரை அடுத்து பேய்க்காடு என்று ஒரு காட்டுப்பகுதி உண்டு. அங்கு பேய்க்கோவில் என்று ஒன்றும் உண்டு. அந்த பகுதிக்கு செல்பவர்கள் திரும்பி வர மாட்டார்கள் என்றும் அவர்களை பேய் அடித்து கொன்றுவிடும் என்று ஊருக்குள் ஒரு பேச்சு உண்டு. அந்த பயத்தினாலேயே ஊர் மக்கள் யாரும் அந்த பகுதிக்கு செல்வதை தவிர்த்து விடுவார்கள். அப்படிப்பட்ட ஒரு பகுதிக்கு பொன்னியை அனுப்பி வைத்தால் அவள் பேயடித்து செத்து போவாள், தனக்கும் தொல்லை விட்டது என்று ராசாத்தி திட்டமிட்டாள். ஒரு நாள் ராசாத்தி படுத்த படுக்கையாக கிடந்தாள். பொன்னியை அழைத்து, எனக்கு கடுமையாக தலைவலிக்கிறது. இதை குணப்படுத்த ஒரு பச்சிலையை பறித்து வர வேண்டும். நீ பேய் காட்டுக்குச் சென்று அந்த பச்சிலையை பறித்து வா என்று பொன்னியை அனுப்பி வைத்தாள். பொன்னிக்கு கொஞ்சம் பயமாகவே இருந்தது. பேய்க்காட்டு பகுதிக்கு அவள் எப்போதும் போனது கிடையாது. இருந்தாலும் மாமியாருக்கு எப்படியாவது குணமாக வேண்டுமே என்ற எண்ணத்தில் போவது என்று முடிவு செய்தாள். காட்டு வழியாக பொன்னி நடந்து சென்று கொண்டிருந்தாள். அந்த பகுதியில் ஒரு சிறிய கோவில் ஒன்று இருந்தது. அந்த கோவிலை பார்க்கும்போதே ஒருவித பயம் மனதில் தொற்றிக் கொண்டது. அதை கடந்து தான் பச்சிலையை பறிக்க செல்ல வேண்டும். பொன்னி நடந்து சென்று கொண்டிருந்தாள். ஆள் அரவமற்ற அந்த பாதையில் ஒரு ராட்சச மரம் ஒன்று இருந்தது. பொன்னி மரத்தின் அருகே நடந்து சென்ற போது ஒரு பயங்கரமான சிரிப்பு சத்தம் கேட்டது. பொன்னி பயந்து போனாள். ஊர் மக்கள் பேசியபடி உண்மையில் இந்த பகுதியில் பேய் இருப்பது உண்மைதான் போல என்று நினைத்தவளுக்கு உடம்பு நடுங்க ஆரம்பித்தது. அப்போது அந்த மரத்திலிருந்து ஒரு பெரிய பூதம் ஒன்று அவள் முன் தோன்றியது.
பெண்ணே, நீ பயப்படாதே. உன்னை நான் ஒன்றும் செய்ய மாட்டேன். என்னிடம் நிறைய நகைகள் இருக்கிறது. பல காலம் அவற்றை நான் சுமந்து கொண்டிருக்கிறேன். என்னால் அந்த சுமையை தாங்க முடியவில்லை. அதிலிருந்து ஒரு பகுதியை நீ எடுத்து உனக்கு தருகிறேன். வாங்கிக்கொள் என்றது. பொன்னிக்கு பூதம் சொன்னது வியப்பாக இருந்தது. எனக்கு நகையும் வேண்டாம், ஒன்றும் வேண்டாம், எனக்கு பயமாக இருக்கிறது. அப்படி சொல்லாதே. என்னிடம் வந்தவர்களுக்கு நான் ஏதேனும் பரிசு கொடுப்பது என்னுடைய வழக்கம். என் அன்பளிப்பாக இந்த ஒரு நகையை நீ வாங்கிக் கொள்ளத்தான் வேண்டும் என்று பூதம் சொல்லியபடி ஒரு பெரிய நகையை எடுத்து பொன்னியிடம் கொடுத்தது.
பொன்னி அதை வாங்கி கழுத்தில் அணிந்து கொண்டாள். அவள் தேடி வந்த பச்சிலையையும் பறித்துக் கொண்டு அங்கிருந்து கிளம்பினாள். வீட்டுக்கு வந்து தன் மாமியாரிடம் பச்சிலையை கொடுத்தாள். அப்போது பொன்னியின் கழுத்தில் மின்னிய அந்த பொன் நகையை பார்த்ததும் மாமியார் அசந்து போனாள். கழுத்தில் புதிதாக ஒரு நகை கிடக்கிறதே. ஏது அது உனக்கு எப்படி கிடைத்தது? என்று கேள்வி எழுப்பினாள். அதற்கு பொன்னி தான் பேய் காட்டுக்கு பச்சிலை பறிக்க போகும்போது ஒரு பூதம் கொடுத்தது என்று பதில் சொன்னாள். பூதம் கொடுத்ததா? அப்படி என்றால் நிறைய வாங்கி வந்திருக்கலாம் அல்லவா என்று மாமியார் கேட்டாள். எனக்கு நகைகளின் மீது அதிக ஆசை கிடையாது அதனால் அது கொடுத்தது போதும் என்று சொல்லி வாங்கி வந்தேன் என்று பதில் சொன்னாள் பொன்னி. பைத்தியக்காரி. சும்மா கிடைக்கிறது என்றால் விட்டுவிட்டு வரலாமா? நாளைக்கு நான் போய் அந்த பூதத்திடம் நகைகளை அள்ளிக் கொண்டு வருகிறேன் பார் என்றாள் மாமியார். வேண்டாம் அத்தை அந்த பூதம் உங்களை ஏதாவது செய்து விடப் போகிறது என்று எச்சரிக்கை செய்தாள் பொன்னி. உனக்கு நகை கிடைத்த சந்தோஷத்தில் என்னை போக வேண்டாம் என்கிறாயா? நான் மட்டும் அந்த பூதத்தை பார்த்தால் கூடை கூடையாக நகைகளை அள்ளிக் கொண்டு வந்திருப்பேன் என எக்காளமிட்டாள் மாமியார். அதற்கு மேல் பொன்னியால் எதுவும் பேச முடியவில்லை. மாமியார் விருப்பம் என்று விட்டு விட்டாள். அன்று இரவு முழுவதும் ராசாத்திக்கு தூக்கம் வரவில்லை. எப்போது விடியும்? எப்போது பூதத்தை சந்திக்கலாம் என மனதில் ஆவலோடு காத்துக் கொண்டிருந்தாள். பொழுது விடிந்தது. ராஜாத்தி ஒரு பெரிய சாக்கு பையன் எடுத்துக்கொண்டு பேய் காட்டு பகுதிக்கு செல்ல ஆரம்பித்தார். பேய் கோயிலை தாண்டி சென்றாள். பூதம் எங்கேயும் தென்படவில்லையே. பொன்னி ஒரு வேளை என்னை பொய் சொல்லி ஏமாற்றி விட்டாரோ என்று நினைத்தாள். நடந்து வந்த களைப்பு தீர ஒரு மரத்தடியில் அமர்ந்து ஓய்வெடுக்க ஆரம்பித்தாள். ஏ பூதமே நீ எங்கிருக்கிறாய்? சீக்கிரம் வா என் முன்னே. நான் நகைகளை வாங்கி போக வந்திருக்கிறேன். எங்கிருந்தாலும் உடனே என் முன்னே வா என்று சப்தமிட்டு கூப்பிட்டாள். பூதம் அதே பயங்கர சத்த சிரிப்போடு அவள் அமர்ந்திருந்த மரத்தில் தோன்றியது. ஓ. நீதான் என் மருமகளுக்கு நகை கொடுத்த பூதமா? நானும் நகைகளை வாங்கிச் செல்லவே வந்திருக்கிறேன். எனக்கும் நகைகளை அள்ளிக் கொடு என்றாள். இதோ வாங்கிக் கொள் நகைகளை என்று பூதம் சில நகைகளை எடுத்து கொடுத்தது. ராசாத்திக்கு அது போதவில்லை. இது போதாது இன்னும் நிறைய அள்ளி போடு என்றாள். ராசாத்திக்கு நகைகளை பார்க்க பார்க்க கண்கள் ஆச்சரியத்தில் விரிந்தது. முற்றுப்புள்ளி. தன்னிடம் இருந்த நகைகளை அள்ளி களத்தில் போட்டுக் கொண்டார். பூதம் மேலும் மேலும் ஆக நகைகளை அள்ளி கொட்டியது. அது ராசாத்தி மறைக்கும் அளவிற்கு உயர்ந்து கொண்டே போனது. இப்போது ராஜாதிக்கு லேசாக பயம் வர ஆரம்பித்தது. அவள் உடலை நெருக்கியும் மூச்சு விட முடியாமல் நகைகள் அவளை அழுத்தியது. நேரம் செல்ல நகைகளின் அழுத்தம் கூடிக் கொண்டே போக அவள் மூச்சு திணற ஆரம்பித்தார். உலகெங்கும் கடுமையான வலியும் தோன்ற ஆரம்பித்தது. ஐயோ இப்படியே விட்டால் இந்த நகைகளுக்குள்ளே நான் மூழ்கி செத்து விடுவேன் போலிருக்கிறது என்று பயந்து போனவள் பூதமே நகைகள் போதும் என்ற பூதம் மேலும் நகைகளை போட்டுக்கொண்டு இருந்தது. ஐயோ என்னை விட்டுவிடு என்னை விட்டு விடு எனக்கு நகைகள் வேண்டாம் எதுவும் வேண்டாம் என்னை ஆடை விட்டு விடு என்று பயத்தில் ராஜாத்தி கத்தத் தொடங்கினார். அடுத்த நொடியில் அத்தனையும் மாயமாய் மறைந்து போனிது. நகைகள் அத்தனையும் போன பிறகுதான் ராஜாஜிக்க. மாய் மறைந்தது. ராசாத்தி தப்பித்தோம் பிழைத்தோமென உயிர் பிழைத்தால் போதும் என்று வீடு திரும்பினாள். வீட்டுக்கு வந்த மாமியாரிடம் பொன்னி. கூடை நிறைய நகைகளை அள்ளப் போகிறேன் என்று சொல்லிவிட்டு போனீர்கள் இப்போது வெறுங்கையோடு திரும்பி வந்திருக்கிறீர்களே என்று கேள்வி கேட்டாள். உண்மையைச் சொன்னால் தன்னை மிகவும் கேவலமாக நினைப்பாளென்று பேய் காட்டில் பூதமும் இல்லை நகைகளும் இல்லை என்னை நீ பொய் சொல்லி ஏமாற்றி விட்டாய் என்று சொல்லிவிட்டு வீட்டுக்குள் சென்று விட்டாள். ஆனாலும் ராசாத்திக்கு மருமகளின் களத்தில் கடந்த நகையை பார்க்கும் போதெல்லாம் வயிறு எரிந்தது. சில நாட்களில் மருமகளை பலவித காரணங்களை சொல்லி வீட்டைவிட்டு துரத்தி விட்டார். பொன்னி செய்வது அறியாத திகைத்தாள். அவளுக்கு ஒரு யோசனை தோன்றியது. தன் கழுத்தில் கிடந்த நகையை விற்று. சின்னதாக ஒரு வீட்டை வாடகை பிடித்தார். தன் பிழைப்பிற்காக ஒரு சிறிய கடையை தொடங்கினாள். வியாபாரம் நாளாக பெருக ஆரம்பித்தது. கூடவே நிறைய பணம் கொண்டார். சுயமாக சம்பாதித்து வாழ்க்கையில் முன்னேறினாள் பொன்னி. ராசாத்தியோ பொன்னியை நினைத்து வயிற்றெரிச்சலோடு தான் கடைசி வரை வாழ்ந்து கொண்டிருந்தாள்.